2006 விருதாச்சலத்துல ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை, ஒரு பாதையை கொடுப்பேன் என்று சொல்லி இரண்டு கட்சிகளுக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி, இன்னைக்கு அண்ணன் கேப்டன் ஐயாவோட ரசிகர் கீழ இருந்து கேட்கிறார், அண்ணன் பேசுங்க பேசுங்க. இன்னைக்கு அண்ணனுக்கு தெரியும், இன்னைக்கு அண்ணனுக்கு தெரியும். கேப்டன் ஐயா உயிரோடு இருக்கும் பொழுது இந்த கட்சிகள்லாம் கேப்டன் ஐயாவை சித்திரவதை பண்ணாங்க. அந்த பாலத்தை திருப்பு, கேப்டன் ஐயா மண்டபத்து மேல ஏத்துற பாலத்தை, இருறா பாதி மண்டபத்தை, இது ஒரு கட்சி. கேப்டன் ஐயா எம்எல்ஏ தூக்குடா, இது இன்னொரு கட்சி. ஆனா கேப்டன் ஐயா இறந்த பிறகு ரெண்டு பேர் வந்து நடிக்கிறானுங்க பாத்தீங்களா? இன்னைக்கு நம்முடைய வள்ளலார் ஐயா எங்கே பார்த்தாலும் கூட அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் நிறைய நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை. ஆன்மீகத்தை மதிக்காத ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருக்குங்க ஐயா. ஐயா, வள்ளலார் அவர்களுடைய கொள்கை என்னங்க ஐயா? திருவருட்பா கொடுத்திருக்கிறாங்க. அன்புதான் கடவுள் என்று போதித்திருக்கின்றார்கள். திறந்த வெளியில அன்புதான் எல்லா ஜீவராசிகளுக்கான உட்பொருள் கரு என்று சொல்லி இருக்கின்றார். ஐயா, யாருமே பசியோடு இருக்கக்கூடாது என்று நினைத்த ஒரு மகான், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினன் என்று சொன்னவர். 1867 மே 23ஆம் தேதி வள்ளலார் அவர்கள் பற்ற வைத்த அடுப்பு இன்னும் அணையிலிங்க ஐயா. 1867 மே 23 இருந்து அந்த அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. வடலூர்ல மக்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு காலையில பேப்பர்ல பார்த்தங்க ஐயா, 10 லட்சம் பேர்த்துக்கு மேல நேற்று 153வது ஜோதிக்கு வந்திருந்தார்கள் என்று சொன்னாங்க. நேற்று தான் 7 திரைகளையும் திறந்து முழு ஜோதியை பார்ப்பதற்கு தைப்பூசத்தன்னைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு எதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள்? எதுக்கு ஐயா போராடுறாங்க? ஐயாவுக்கு தெரியும், அந்த காலத்துல சத்தியஞான சபையை இது ஆரம்பிக்க வேண்டும் என்று வள்ளலார் ஐயா நினைத்த பொழுது 105 ஏக்கர் பார்வதிபுரத்தினுடைய மக்கள் கொடுத்தாங்க ஐயா. அந்த 105 ஏக்கர்ல 80 ஏக்கர், 70-80 ஏக்கர்ல இன்னைக்கு சத்தியஞான சபை இருக்கு. அதிலேதான் மக்கள் தங்களுடைய பசியாறை கொண்டிருக்கின்றார். மித்த 30 ஏக்கர் ஆக்கிரமிப்புல இருக்கு. இந்த திமுக காரங்க சொன்னாங்க, 2023 அக்டோபர் மாசத்துல வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைப்போம் என்று சொன்னார். நீங்களாம் நினைச்சீங்க வெளியேயோ நிலத்தை வாங்கி அமைப்பாங்க அங்க போலான்னு. ஆனா திமுக காரனுங்க வள்ளலார் ஐயாவுடைய இடத்திலேயே வந்து இடத்தை பிடித்து அமைப்பார்கள் என்று யாரும் நினைக்கவில்லை. இது வள்ளலார் ஐயாவுடைய கொள்கைக்கு முழுவதுமாக எதிரானது. அந்த 80 ஏக்கர் நிலம் என்பது எந்தவித கட்டடமும் இல்லாமல் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும். 1867 அந்த அடுப்பு எப்படி எரிந்து கொண்டிருக்கிறதோ அப்படியே இருக்கும். ஒருவேளை திமுக காரங்க கட்டணும்னா 30 ஏக்கர் நிலத்தை யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார்களோ அதுல கட்டட்டும்.
அல்லது புதிதாக ஒரு இடத்தை வாங்கி கட்டட்டும். ஆனா வள்ளலார் ஐயா வந்து இன்னைக்கு இந்தியா என்ன உலகம் முழுவதுமே திரும்பி வடலூரை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொகுதியில குறிஞ்சிப்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு நகர் அது. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து.